வணக்கம். பதவி பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை பூசணிக்கான்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு அல்வா. அந்த இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூசணிக்காய், சீனி, ஒரு ஐம்பது கிராம். இந்த பூசணிக்காய் வந்து நிறுத்து தர மாட்டாங்க, அப்படியே கீத்து கீத்தாக போட்டு தான் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் கூட இருக்கும். அதுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நூறு கிராமில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் நெய் நமக்கு தேவையான அளவு எவ்வளோ போட ரொம்ப இஷ்டமோ அவ்வளோ போட்டுக்க வேண்டியது. அப்புறம் வந்து இவ்வளோதான் நமக்கு தேவையானது. இதை வந்து நம்ம இந்த பின்பக்கம் இருக்கிற தோலை எடுத்துடணும். நான் வந்து நேற்றே எடுத்து வச்சுட்டேன். நேற்றே செய்யணும்னு வாங்கி வச்சது நேற்று செய்ய முடியல, கொஞ்சம் வாடி போச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அந்த கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவிட்டு, க முதல்ல கழுவிட்டு அதுக்கப்புறம் துருவிட்டு வருவோம். நான் சொல்லிட்டு போனது மாதிரியே இந்த பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காயை நான் வந்து துருவிட்டு வந்துட்டேன் கேரட் துருவரில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை பூசணிக்காய் அளவுக்கு இதில் வந்து நீர் சத்து ரொம்பலாம் இருக்காது. அதனால நம்ம வந்து இதை பிழிஞ்செல்லாம் எடுக்க வேணாம். எடுக்காமல் கொஞ்சம் சட்டி அடுப்பில் காய வச்சு கொஞ்சம் போல் நெய் ஊற்றி அதுக்குள்ள முந்திரியை வறுத்து எடுத்துருக்கிறேன். அதனால தான் அந்த ப்ரௌன் கலர், அது வந்து இரும்பு சட்டியோட கலருன்னு நினைக்காதீங்க, அது நல்லா வெள்ளை வெள்ளையன்னு தான் இருந்தது. அதில் வந்து இந்த சர்க்கரை போட்டுக்கிறோம். இவ்வளோ போதும். இது இங்கே கரைஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து இந்த பருப்பை வந்து இந்த பக்கம் வேக போட்டுருவோம். பாசிப்பருப்பை நான் வந்து இதில் வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த இது சர்க்கரை வந்து உங்களுக்கு கரைஞ்சிருச்சு. கரைஞ்சிருச்சா அதனால நம்ம இந்த பூசணிக்காயை போட்டுருவோம்.
நம்ம இந்த சர்க்கரை பாகில் இந்த பூசணிக்காயை வேகிற அளவுக்கு நல்லா வே நல்லா வேகிற அளவுக்கு மசிச்சு விடணும். சர்க்கரை பா பூசணிக்காவை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வே தண்ணியில் வேக போட்டால் கூட அழகாக மசிஞ்சிரும். அது வந்து வேகிறது கடினமான பொருளே இல்லை. அதனால நம்ம வந்து ரொம்ப நேரம் இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிப்பருப்பு தான் சொல்ல போனால் கூடுதலாக கொஞ்சம் நேரம், இதை விட சொல்கிறேன், பூசணிக்காயை விட கொஞ்சம் நேரம் பிடிக்கும். நான் வந்து ச பூசணிக்காயை துருவ போகிற நேரத்திலேயே பாசிப்பருப்பை வேக போட்டிருக்கலாம். அதுதான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். சரி, இது வதங்கி சுருண்டு வரணும், பாசிப்பருப்பும் வேகணும். இது ரெண்டும் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்கையில் காமிக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாதி வேக்காட்டில் இருக்குது, பாதி வெந்து இருக்குது. இது வந்து இந்த பூசணிக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த நம்ம ஊற்றின தண்ணியை இழுக்கணும், அந்த அளவுக்கு ஆகணும். ஒரு முக்கால்வாசி பதம் வந்துருச்சு. இன்னும் அந்த பருப்பு வெந்துருச்சுன்னா அதை தூக்கி இதில் போட்டு ரெண்டும் சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம கிளறி இறக்க வேண்டியதுதான். பாசிப்பருப்பு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா மலர்ந்து வெந்துருச்சு பாருங்க, மசியுது. இப்போ நம்ம இதை எடுத்து அந்த பூசணிக்காயோட போட்டுறலாம். அவ்வளோதான். இனி இந்த தண்ணி வந்து நல்லா உங்களுக்கு வற்றி சுருண்டு வர்ற வரைக்கும் கிளறணும். அதுக்கப்புறம் அல்வா ரெடி ஆயிரும். அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டியில் ஒட்ட ஆரம்பிக்குது. அதனால நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம்.
அவ்வளோதான், கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ இந்த முந்திரியை போட்டு கிளறி இறக்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அடியில் பிடிக்குது, கருப்பு கலர் ஆக ஆரம்பிக்குது. அவ்வளோதான். பூசணிக்காய் இந்த அளவுக்கு உங்களுக்கு நெகிழ்த்தியாக அல்வா ஓரளவு நெகிழ்த்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இறக்கி அந்த சூடு ஆறின பிறகு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த சூட்டுலேயே வந்து இதை இப்போ இப்போ இருக்கிற இலகுத்தன்மை இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ பார்க்கலாமா? ஷார்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. பாசிப்பருப்பு, சிவப்பு பூசணி, மஞ்சள் பூசணிக்காய் சேர்ந்த ஒரு அல்வா. நல்லா தள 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 தளன்னு இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பூசணிக்காய் பாசிப்பருப்பு அல்வா சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீட்டுக்கு உடனே வாங்க. வர்ற வழியில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோலையும் நாங்கள் உங்களை பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கிறதுனால ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. அப்புறம் வந்து சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்குறதுக்கு நான் ஆவலாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கமும்.